சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமா.
உங்களை மாதிரி எல்லாருமே எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணால் கிரைம் ரேட் குறையும். வாயா.
அக்கா, நீயுமாக்கா?
அக்காவா?
தப்பிச்சு வந்து எனக்கு அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு போட்டு நீயே காட்டி கொடுத்துட்டியக்கா.
பரவாயில்ல, போ போ.
Thank you madam.
யாரடி அவன் அக்கா அக்காங்கிறான்?
என் யுத்த களத்துல அவனும் இருக்கா மன்னி.
எப்ப பார்த்தாலும் ஏன் இப்படி புதிர் போட்டே பேசின்னு இருக்க? என்னமோ யுத்தங்கிற, நீயே அவனுக்கு சாப்பாடை போட்டு போலீஸ்க்கு காட்டி கொடுக்குற. உன்னை புரிஞ்சுக்கவே முடியல காஞ்சனா.
போக போக புரிஞ்சுக்குவீங்க.
அப்போ அந்த ராஜாவுக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இருக்கு மன்னி.
எப்படி நோக்கு தெரியும்?
சொல்றேனே.
இப்படிதான் எதை கேட்டாலும் சிரிச்சு இப்படி ஒரு மழுப்பு மழுப்பிடுவேன். அதை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்குடி. ஷோ, சொல்ல வந்ததே மறந்து போயிட்டேன். வருஷா வருஷம் நான் சமயபுரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது வழக்கம். இந்த வருஷம் ஒரு மாற்றத்துக்காக நான் மேல்மருவத்தூர் போறதா இருக்கேன். போலீஸை பார்த்ததும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, பயந்தே போயிட்டேன் தெரியுமோ.
போயிட்டு எப்போ வரீங்க?
ரெண்டு நாள்ல வந்துட வேண்டியம்மா.
எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்க.
ஆமா, நீ செய்யற காரியம் நீ சொல்ற காரணம் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது, சரியா தப்பான்னு தெரிய மாட்டேங்கிறது. இதுல என்ன வேண்டிக்கிறது?
நீங்க போயிட்டு வாங்க, எல்லாம் புரியும்.
புரியுங்கிற அந்த பகவானுக்கு தான் வெளிச்சம்.
ம்
வரேண்டிம்மா, குழந்தைய பாத்துக்கோ.
ம் சரி.
அம்மாவை பார்க்கணுங்கிறதுக்காக புள்ள எவ்வளவு ஆவலா வந்திருப்பான். பக்கத்துலதான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்க கூடாதா? இல்ல சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானாவது வந்து பார்த்திருப்பேன்ல.
மா, புரியாம பேசாதம்மா. அவனை வீட்டுக்குள்ள வச்சிருந்த ஆபத்துன்னு சொல்ற, மறுபடி மறுபடி புலம்பிட்டு இருக்க.
என்னடா பெரிய ஆபத்து? தப்பிச்சு வருது தப்புன்னு தெரிஞ்சும் அவன் தைரியமா வந்திருக்கான்னா என்ன பார்க்காம அவன் எவ்வளவு ஏங்கி போயிருப்பான்.
சரிம்மா, அதுக்காக நீங்க அவன் பக்கத்துல போயிருக்க முடியுமா?
என்னையும் போக விட மாட்டீங்க, வந்தவனே விரட்டி அடிச்சிட்டீங்க. கடவுளே, அவன் வந்த நேரம் பார்த்து நான் வெளியில போயிட்டேனே. இப்ப நான் என் குழந்தைய எப்படி பார்ப்பேன்?
சும்மா ஏமா புலம்பிட்டே இருக்க?
நீ பேசாதடா. உன் மனசு இப்படி கல்லா போகும் நான் நினைக்கவே இல்லை. இந்த குழந்தை மட்டும் சொல்லலைன்னா நீ ரமேஷ் வந்ததையே மறைச்சிருப்ப. என் புள்ள இப்ப எங்க எப்படி கஷ்டப்படுறானோ கடவுளே.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. அவனை பத்திரமா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா அந்த காஞ்சனா.
காஞ்சனா புடிச்சு கொடுத்துட்டாளா? உனக்கு எப்படா தெரியும்?
அது வந்து என்னடா செந்தில், எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப பிஸி போல இருக்கு.
ஆமாடா, இப்போ கூட அர்ஜென்ட்டாக ஒரு நியூஸ் போடணும், அதுக்கு தான் அவசரமாக கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படி என்னடா அர்ஜென்ட்டு? கொலையா கொள்ளையா?
ஜெட்லைன்ஸ் கொரியர் Manager இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு கைதி புகுந்துட்டான். அவங்க பாரு நைஸாக பேசி அவனுக்கு சோறு போட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. போலீஸும் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
யாரா அந்த கைதி?
அதான்டா யாரோ ரமேஷான், இந்த குடிசை எரிச்ச கேஸில் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல அவன் தான். சரி சரி, இந்த நியூஸை நான் இன்றைக்கே போட்டாகணும், நீ கிளம்பு, நான் வர்றேன், பாய்டா.
அவளுக்கு எவ்வளவு தந்திரம் பாருமா. சாப்பாடு போட்டு அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சு போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா.
அடி பாவி, ரமேஷை மட்டும்தான் விட்டு வச்சான்னு நினைச்சேன். இப்ப அவனையும் பழி வாங்கிட்டாளா? அவ நல்லா இருப்பாளா? அவ குடும்பம் விளங்குமா? ஒரு பெத்தவளோட வயித்தெரிச்சல் அவளை சும்மா விடாது. அடியே காஞ்சனா, வெளியே வாடி, வாடி வெளியே. இவ்வளவு நாளா எங்கேயோ இருந்த நீ என் உயிர் எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கியா? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிடுவ.
என்ன, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
என்னை பார்க்க வந்த பிள்ளைய நீ போலீஸ்ல புடிச்சு கொடுத்தல்ல, நீ வேணா பாருடி, நடுத்தருல நின்னு கதறி அழ போற. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், என் வேதனை நீ அனுபவிப்ப. நான் கும்பிடுற கடவுள் உண்மையா இருந்தா அது உன்னையும் கேக்குண்டி. நீ நாசமா போயிடுவ. உன் திமிரு அகம்பாவம் எல்லாம் மண்ணா போயிடும். நீ உன் குடும்பத்தை இழந்து தெருவுல அனாதையா நிக்க போறடி. அப்பதான் உனக்கு தெரியும் ஒரு பெத்த தாயோட வயித்தெரிச்சல். நீ நாசமா போயிடுவடி, நல்லாவே இருக்க மாட்டேன். என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாது.
Happy returns of the day. ட்ரீட்டா? உன்னோட பர்த்டேக்கு நான் ட்ரீட் கொடுக்கணுமா? டே, நானே ஃபைனான்ஸ் விஷயத்தில் ரொம்ப டைட்டாக இருக்குண்டா. ம், அப்புறம் என்ன விசேஷம்? ஆமாம், பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா தானே போயிட்டு இருக்கு? நீயாவது நல்லா இருடா.
அம்மா, என்னம்மா இது?
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
என்னோட வேலையா? என் வேலையை பற்றி ஏன்டா கேட்குற? வா, ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் நேரில் பேசுவோம். சரி, வைக்கட்டுமா? பாய்டா, பாய்.
என்னங்க சொல்ல மறந்துட்டேன், அருண் என்டர்பிரைசஸ்ல இருந்து யாராவது வந்து என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லிடுங்க.
ஆ, எதுக்கு?
எதுக்குன்னா டிவியும் டெக்கும் என் பேர்ல தானே வாங்கியிருக்கு, ரெண்டு மாசமா டியூவே கட்டல.
அதுக்காக பயந்துட்டு வர்றேன். பணம் வந்தோடனே கட்டினா போச்சு, அதுக்காக ஓடி ஒழிய முடியுமா?
ஒரு மாசம் சொல்லலாம், திருப்பி திருப்பி சொல்றது கூச்சமா இருக்குங்க. அவன் ஏதாவது திருப்பி கேட்டான்னா அசிங்கமாயிடும்ல.
என்ன திட்டுவான்னு பயப்படுறியா? நீ உள்ள போ, நான் பார்த்துக்கிறேன்.
மா,
வந்துட்டான்.
சார்,
ஆ வாங்க.
அருண் என்டர்பிரைசஸ்லேருந்து வர்றோம்
அப்படியா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
சார்.
இல்ல வர்றோன்னு சொன்னீங்கல்ல, அதான் கேட்டேன்.
நான் மட்டும்தான் சார் வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
ரெண்டு மாதமாக டிவிக்கு பணம் கட்டலை, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
ஆமா, எதை வாங்கிட்டு போலான்னு வந்தீங்க?
பணம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் சார்.
ஐயோ, அது இருந்தா தான் நாங்கள் கொடுத்துருப்போமே.
பணம் வாங்காமல் போனால் முதலாளி திட்டுவார் சார்.
முதலாளினா திட்டத்தான் செய்வான். போயிட்டு அடுத்த முறை வா.
அப்போ நீங்களே வந்து சொல்லுங்கள் சார்.
இதே நான் அங்க வர்றதா? ஏயா, எனக்கு என்ன வேற வேலை வெட்டி கிடையாதா? போய் அவனை இங்க வர சொல்.
சார், நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை. உங்கள் வீட்டுக்காரமாக வர சொல்லுங்கள் சார்.
இதே வீட்டுக்கார அம்மாவை இங்க வர சொல்றதா? போய போயிட்டு அடுத்த முறை வா, அவ வருவா.
போன முறையும் அந்த அம்மா இதை தான் சொன்னாங்க. எத்தனை முறை சார் அலையிறது?
பணம் கலெக்ட் பண்ணணும்னா அலைஞ்சுதான் ஆகணும்.
இப்படியே எல்லாரும் சொன்னால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது? வாங்குறப்ப எல்லாரும் கரெக்டாக கட்டுறேன்னு சொல்லி தான் வாங்குறீங்க. பொருளை வாங்கினதுக்கப்புறம் டீலில் விட்டுறீங்க
நீ ஏப்பா ஃபீல் பண்ற? போய் முதலாளி கிட்ட சொல்லு.
சார். இந்த முறை டியூ கட்டலைன்னா பொருளை தூக்கிட்டு போயிடுவோம்.
இப்ப என்னன்ற நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. வேணா பொருள் எடுத்துட்டு போ, பணத்தை கொடுத்துட்டு பொருள் எடுத்துக்கிறேன்.
இவ்வளோ ரோஸாக இருக்கிறவங்க எதுக்கு சார் கடன் வாங்குறீங்க?
அனாவசியமா பேசுன மரியாதை கெட்டு போயிடும்.
சார், ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் தான் மரியாதை குறைவாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. பணம் கட்ட முடியலாம் பதமாக பதில் சொல்லுங்கள் சார். என்னம்மா நக்கல் அடிக்கிறீங்க?
உங்ககிட்ட எல்லாம் என்னடா பதமா பேசணும்? சம்பளத்துக்கு வேலை பார்க்கறவன் தான் நீ.
நம்ம என்ன பெரிய மில்லியனர் ஆகும் போவீங்களா? ஆ, டிவியும் டெக்கையும் தூக்கிட்டு போக போகிறேன்.
டேய், எங்க போற? எடுத்துட்டு போவ. இது நாள் வரைக்கும் கட்டின பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் பொருள் எடுத்துட்டு போ.
இவ்வளோ நாளும் படம் பார்த்தீங்களே, அதுக்கு தேய்மானத்துக்கே சரியாக போச்சு.
ஏய் போயா, நில்றா. எடுத்துட்டு போறியா? எடுத்துட்டு போயா. யோ, இது என் மான பிரச்சனை. உன்னையும் சும்மா விட மாட்டேன், உன் முதலாளியும் சும்மா விட மாட்டேன். எங்க கொண்டு போய் நிறுத்துறேன்னு பாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கா போவேன். பாரியா பாரு.
எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போங்க.
போ, எடுத்துட்டு போ. போயா.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா பேசிருக்க கூடாது? நீங்க பாட்டுக்கு டிவியை தூக்கி கொடுத்துட்டீங்களே.
நான் எங்க கொடுத்தேன்? அவனே தூக்கிட்டு போயிட்டான்.
நீங்க வார்த்தை விட்டதுனால தானே வந்தது பிரச்சனை.
இதை விட என்னால பொறுமையா பதில் சொல்ல முடியாது. அவன் பெரிய கலெக்டர், அவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்.
கடை வாங்கியிருக்கோமே, பதில் சொல்லிதான் ஆகணும். நானே பேசியிருக்கலாம், உங்களை சமாளிக்க சொன்னது தப்பா போச்சு.
இப்ப என்ன டிவி இல்லாம உயிர் வாழ முடியாதா?
வீட்டுல இருக்கவங்க கவலை மறக்கிறதுக்கும் வேலைக்கு போறவங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கும் தான் டிவி இருக்கு.
கட்டின புருஷன் கூட இல்லாம இருந்தா கூட இருந்துருவீங்க. கலர் டிவி இல்லாம உயிரோட வாழ முடியாது உங்களால. இல்ல
ஏன் பேச மாட்டீங்க? காலையில எந்திரிச்சு வீட்டுல வேலையை முடிச்சு அவசர அவசரமா குளிச்சு ரெடியாகி பஸ் புடிச்சு சிரிக்கிறவன் இடிக்கிறவன் இவங்களெல்லாம் சமாளிச்சு ஆபீஸ் போய் வேலையை பார்த்து சாயந்தரம் திரும்பி வீடு வர்றவங்களுக்கு இருக்கிற ஒரே என்டர்டைன்மெண்ட் டிவி தான்.
லைஃப்ல என்டர்டைன்மெண்ட் இருக்கலாம், ஆனால் லைஃபே என்டர்டைன்மெண்ட் ஆகிடக்கூடாது. கடன் வாங்கி என்டர்டைன்மெண்ட் பண்ணுனா கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். சரி, அதை விடு. நீ பேச நான் பேச சண்டை தான் வந்துட்டு இருக்கேன். இப்போ சொன்னையே பஸ்ஸை பிடிச்சி கூட்டத்தில் நசுக்கி ஆஃபீஸுக்கு வேலைக்கு போறாங்கன்னு, அந்த லிஸ்ட்ல நீ சேர்ந்துக்கோ. வேணா பஸ் பாஸ் எடுத்துக்கோ. என்னால் முடியாதராப்பா, பெட்ரோல் விலை வேற ஏறிட்டு இருக்கு, வண்டி விற்கிறக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். பஸ்ஸில் போய் பழகிக்கோ.
டிவி
வண்டியே போக போகுது. இப்போ டிவி போனதான் உனக்கு பெருசா போச்சா? போவையா.
அம்மா அம்மா, காலிஃப்ளவர் கட்லெட் பண்ணி தரேன்னு சொன்னல, இன்னைக்கு சாயந்தரம் பண்ணித்தா அம்மா.
சரிம்மா, ஆஃபீஸ்லேருந்து வந்து சாயந்தரம் பண்ணித்தரேன்.
போம்மா, நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க.
இல்லைம்மா, அண்ணாச்சி கடையிலேருந்து மளிகையெல்லாம் வாங்கணும். இன்னைக்கு வாங்கிட்டு வந்து பண்ணித்தரேன். ம், போய் ரெடியாகு. வணக்கம் அண்ணாச்சி இல்லைங்களா?
வணக்கம்மா. வெளியே போயிருக்காரு.
இந்த லிஸ்ட்ல இருக்க சாமான்லாம் போட்டு வைங்க, சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிக்கிறேன்.
சரிம்மா. சரி பையா, இதை போட்டு விடா.
வரேன்.
என்ன ஜெயந்தி, உங்க வீட்டுக்காரர் வரலையா?
வரல, வண்டி சர்வீஸ்க்கு விட்டுருக்கு, அதான்.
அப்படியா? ஜெயந்தி, நம்ம ஆட்டோல போயிடலாமா?
ம், இல்லை கமலா, நீ போ, நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
உனக்காக இல்ல, நானும் அந்த பக்கம் தான் போறேன். உன்னை டிராப் பண்ணிட்டு போயிடுறேனே.
இல்லை
இரு, ஆட்டோ வா ஜெயந்தி, ஆட்டோ வந்துடுச்சு.
கமலா, நீ ஆட்டோல போ, நான் மளிகை கடையில் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை வேற கலெக்ட் பண்ணணும். நீ போ.
போற வழி தானே, போகும்போதே வாங்கிக்கலாம். இது ஒரு பிரச்சனையா? வா ஜெயந்தி.
இந்தாங்கம்மா மீதி.
நேற்று பூரா மினிஸ்டரோட சுத்திட்டு இருந்தனா ஒரே அலைச்சல். எங்கே விடுறாரு?
சரி சரி, துட்டு தான் வருது இல்ல, சுத்த வேண்டியதானே. நமக்கு தான் பாக்கியே கொடுக்க மாட்டேங்கிங்க, இழுத்துக்கிட்டே போறீங்க.
சரி சரி தர்றேன், நம்ம கிட்ட போய் கடனை கேட்டுக்கிட்டு.
ஏலா வெட்டி அங்கல்ல வாய் பார்த்துக்கிட்டு வேலையை பாருல. வந்துட்டான் என் கடைக்குன்னு கழுத்து இருக்கிறதுக்கு. மூஞ்சியும் மோரக்கட்டையிலையும் பாரு.
ஆட்டோ இங்கே நிறுத்துப்பா, இதோ வந்துடுறேன். தம்பி, சாமான்லாம் ரெடியா இருக்கா?
ஆ, ரெடியாக இருக்குங்க.
கொஞ்சம் ஆட்டோல வைங்களேன்.
ஆ சரி.
ஆட்டோல வச்சிருங்க.
சரிங்க.
இல்ல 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 நில்லு. ஏன் கடையில் உள்ளதெல்லாம் மொத்தமா தூக்கி கொடுத்து அனுப்பேன்? இதெல்லாம் உங்க அப்போடு சொத்துன்னு நினைச்சியா? தூக்கிட்டு உள்ள போல, கொண்டு வா, கொண்டு போய் உள்ள வை.
அண்ணாச்சி என்னாச்சு உங்களுக்கு?
வந்துட்டானுங்க.
காலையில நான் தான் லிஸ்ட் கொடுத்துட்டு போனேன்.
ஓஹோ, நீங்க தானே அது? நான் இல்லைன்னு ஒண்ணு சின்ன பையனை ஏமாத்தி லிஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டீங்களோ? வந்துட்டாங்க. மூணு மாசமா மளிகை பாக்கி, கொஞ்சமாவது மண்டையில் ஞாபகம் இருக்கா? ம், இப்படியே போச்சுன்னா நான் வியாபாரம் பண்ண முடியாது. ரோட்ல போய் ஐஸ் தான் விற்க முடியும். ஆளை பாரு, வாரீங்க சாமான வாங்குறீங்க போறீங்க, துட்டு கேட்டா மட்டும் வெ. வந்துட்டீங்க. நல்லா பழைய பாக்கியெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா வந்து சாமான் எடுத்துட்டு போங்க.
எவ்வளோங்க தரணும்?
ஆ, மூவாயிரத்தி ஐநூறுரூவா தரணும்.
கமலா என்ன பண்ற?
இரு, நீ சும்மா இரு.
சொன்னா கேளு.
நீ சும்மா இருக்கியா? இந்தாங்க, இதை வச்சுக்கிட்டு மளிகை சாமான் கொடுங்க. பணத்தை கொடுத்துட்டு செயினை வாங்கிக்கிறோம்.
இது பார், நான் பணத்தை கொடுத்துட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஓ.
போ போ.
அண்ணாச்சி கொஞ்சம் கூலாவுங்க.
யோ போயா, கோச்சுக்காதீங்க. பின்ன என்னையா? பின்ன என்னங்க, கடனுக்கு கொடுத்தா எப்படிங்க கடன் நடத்த முடியும்? சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிறானுங்க. அறிவானா ஜென்மத்துக்கு வந்து வாச்சிருக்கானுங்க பாரு நமக்குன்னு வாடிக்கையாளர். நீங்க ஒன்றும் தப்பா நினச்சிக்கல, உட்காருங்க.
அந்த ஆள் நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் பேச மாட்டாரு. நாம தான் கரெக்டா கடன் அடைச்சிட்டு இருக்கோமே, அப்புறம் எதுக்கு அந்த ஆள் அப்படி பேசினாருன்னு தெரியலையே.
அவர் அப்படி பேசுனதை பத்தி கூட நான் கவலைப்படலத்த. குழந்தை ரொம்ப நாளா கட்லெட் கேட்டுட்டு இருந்தா, அதை செஞ்சு கொடுக்க முடியலன்னு தான் வருத்தமா இருக்கு.
வணக்கம்மா. என்ன நான் கடையில் பேசினதை நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க போல இருக்கு.
கடைக்கு வந்த பொண்ணை அவமானப்படுத்தி பேசி அனுப்பிச்சிட்டு இப்ப வீடு தேடி வந்திருக்கீங்களே. நாங்க ஒரு மாசமாவது உங்களுக்கு பாக்கி வச்சிருக்கோமா? பணம் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு அப்படி பேசுனீங்க?
ஐயோ, நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க போல இருக்க. ஏம்மா, நான் உங்களை பேசணும்னு நினச்சே பேசலம்மா. நீங்கள் கடைக்கு வந்து இல்ல, அப்போ அவங்க ஒரு தடியன் அருவா மிஸ் வச்சு உட்காந்துருந்தான்ல, நீங்கள் கவுஞ்சிலா?
ஆமா.
அவன் லோக்கல்ல அரசியல்வாதிமா. ஏற்கனவே முப்பத்தையாயிரம் ரூபாய் மளிகை பாக்கி தரணும், இதுல வேற இன்னும் கடனை கொடுன்னு வெட்ட கொண்டு போன கடை உட்காந்த மாதிரி என் கடையில் உட்காந்துட்டு இருந்தான். என்ன பண்ணனே தெரியல. அந்த நேரம் பார்த்து நீங்க வந்தீங்களா? ஏற்கனவே கடன் கொடுக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிவிட்டேன். நீங்க வந்தோடனே என்ன பண்ணேன்னு ஒன்றும் புரியல எனக்கு. அதான் அவனை திட்டுற மாதிரி உங்களை திட்டி போட்டேன். தயவு செய்து நீங்க தப்பா நினச்சிக்கிட்டாதீங்க. இந்தாங்க, நீங்க கேட்ட சாமான்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோங்க. நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்கிட்டாதீங்கம்மா. லிஸ்ட்ல கொடுத்த சாமான் பூரா இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க.
Hi பிஸ்கெட்.
நந்தினி, அதை கொண்டா.
ஆ, இதை எடுத்துட்டு போங்க.
என்னண்ணாச்சி நான்
சார், நீங்கள் தைரியம் வந்து அவங்ககிட்ட பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு கடைக்கு வர்ற கஸ்டமர் திட்டினா என்ன அர்த்தம்? கடன் கொடுத்தா எது வேணாலும் பேசலாம் அர்த்தமா? எடுத்துட்டு போங்க.
அண்ணாச்சி நான் சொல்றது கேள்.
வேண்டாம் சார், முதல்ல இதை எடுத்துட்டு போங்க.
என்ன என்ன அண்ணாச்சி பண்ண சொல்றிய? சூழ்நிலை அப்படி ஆயிப்போச்சு. நான் இவங்களை பேசணும்னு பேசலையா?
நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்க கடையிலேருந்து இனிமே எங்களுக்கு எதுவும் வேண்டாம். காசு கொடுத்து வெளியே வாங்கிக்கிறோம். முதல்ல இப்போ இதை எடுத்துட்டு போங்க.
அம்மா நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
போங்க சார். யாரும் சொல்ல வேண்டாம், எடுத்துட்டு போங்க சார். போங்க.
ஏண்டா வயசுல பெரியவரு, அவரே மன்னிச்சிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படியா பேசுறது?
இருக்கிற சூழ்நிலையில வீடு தேடி கொண்டு வந்தது வேண்டாம்னு திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க. இப்ப என்ன பண்றது?
அப்போ அவனுக்கு எது வேணாலும் பேசுவானுங்க, அதை கேட்டுட்டு சொர்ணங்கிட்ட போய் நாம அதை வாங்கி வச்சுக்கணும். அப்படி ஒன்றும் அது தேவையில்லை.
அதுக்கு இல்லைங்க வந்
நீ பேசாத. யாரை எப்படி டீல் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். பேசாம உன் வேலை பார்.
ஆமா, இவராவும் எதுவும் பண்ண மாட்டாரு. வீடு தேடி வர்றது திருப்பி அனுப்பிடுவாரு. வீம்பு வீம்பு வீம்புல இந்த குடும்பம் அழியுது.
அம்மா, கட்லெட் பண்ணி தரேன்னு சொன்னல.
கட்டுட்டுல ஒண்ணும் இல்ல, போடி, நேரங்காலம் தெரியாம. நந்துமா எழுந்துரு. இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு படுத்துக்கோ.
நான் குடிச்சிட்டேம்மா.
எப்ப குடிச்ச? பாட்டி கொடுத்தாங்களா? பாட்டி கிட்ட கேட்டேன், நீ பால் சாப்பிடலன்னு சொன்னாங்களே, பால் வேண்டாமா?
இல்லை, எனக்கு வேணாம்மா.
ஏமா?
அது வந்து இல்லை, எனக்கு வேணாம்மா,
என்னன்னு சொல்லு நந்து.
வேணாம்மா.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
பால்கார அங்கிளுக்கு பணம் கொடுக்கலன்னா நாலு வந்து பால் போட மாட்டேன்னு பாட்டிக்கிட்ட சொன்னாருமா. இப்போ நான் இந்த பால் குடிச்சிட்டா அப்பாவுக்கு நீ எப்படிம்மா காஃபி போடுவ? காஃபி போடலன்னா அப்பா உன்னை திட்டுவார் இல்லையா? அதாம்மா வேண்டான்னு சொல்கிறேன்.